வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் இந்திரா ஜானகிராமன் கல்யாண மண்டபத்தில் CFTUI சுதந்திர தொழிற்சங்கங்களின் தேசிய கூட்டமைப்பின் மூலமாக தொழிலாளர்களுக்கு பயிற்சி வகுப்புகளும் மத்திய அரசு சார்ந்த நல வாரிய திட்டங்களும் செய்து கொடுக்கப்பட்டது. இதற்கு உதவியாக இருந்த DBS நிறுவன சாம்பவ பவுண்டேஷன் நிறுவனம் இணைந்து 6 மாத கால பயிற்சி வகுப்புகள் நடைபெற்றது. பயிற்சி கால முடிவின் போது ஏசியன் பெயிண்ட்ஸ் நிறுவனமான தொழில் உபகரணங்கள் வழங்கப்பட்டது. இவை அனைத்தையும் தலைமை தாங்கி நடத்தியவர் மாநில தலைவர் திரு சரவணன், சாம்பவ பவுண்டேஷன் நிறுவனத்தின் ஊழியர் முரளி, ராணிப்பேட்டை மாவட்ட தலைவர் சேட்டு, ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளர் ஞானசேகர் மற்றும் தொழிலாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவர்களுக்கும் சிறப்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டு சிறப்பு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு பின்பு நிகழ்ச்சியின் முடிவில் அனைவருக்கும் நன்றிகள் தெரிவிக்கப்பட்டன.
CFTI எங்களோட தொழிற்சங்கம், அதாவது இங்கிலீஷில் Confederation of Free Trade Union of India அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுடைய தொழிற்சங்கம் கடந்த 76 ஆண்டு காலமாக இந்தியாவில் இருக்குது. கட்டுமான அமைப்புச்சாரா தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலமான சங்கமாகவும், மற்ற மற்ற மாநிலங்களில் வந்து ஹார்பர், அது இல்லாமல் அந்த ஆயமாக வேலை செய்யக்கூடிய பள்ளிகளில் இருக்கக்கூடிய சத்துணவு கூடம் சார்ந்த தொழிலாளர்கள், இவங்க எல்லாருக்குமே எங்கள் அசோசியேஷன் சார்ந்து ஆல் இண்டியா அசோசியேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து கட்டுமான அமைப்புச்சாரா வந்து மிகப்பெரிய ஒரு பலமான சங்கமாக நாங்கள் செயல்பட்டுட்டு இருக்கோம். இப்போ வந்து DBSன்னு சொல்லக்கூடிய டெவலப்மெண்ட் பேங்க் ஆஃப் சிங்கப்பூர் அவங்க, அது இல்லாமல் நிறுவனம் சம்போ ஃபவுண்டேஷன், அது இல்லாமல் நம்ம ஏஷியன் பெயிண்ட்ஸ், இவங்க எல்லாருமே ஒரு சப்போர்ட் பண்ணி எங்கள் தொழிலாளர்களுக்கு பிளம்பர்களுக்கு வந்து நல்ல பயிற்சி வகுப்புகள் கொடுத்தாங்க. அந்த மாதிரியான நிறுவனங்கள் கொடுக்குற பயிற்சிகளை அரசு வந்து முன்னாடி கொடுத்துட்டு இருந்தாங்க 2 வருஷத்துக்கு முன்னாடி. அது வந்து PMKVYன்னு சொல்லுவாங்க. அதுவும் எங்கள் தொழிலாளர்கள் பண்ணி கொடுத்தோம். அந்த ஸ்கீம் வந்து இப்போ ஒரு 2 வருஷ காலமாக வரலை. அது வந்தால் எங்கள் தொழிலாளர்களுக்கு நல்லதாக இருக்கும். ஏன்னா ஒரு 4 வருஷ பயிற்சி, அதாவது 4 வருஷ அனுபவம் இருக்கிறவங்களுக்கு பயிற்சியின் அடிப்படையில் அந்த சான்றிதழ் கொடுக்குறாங்க. அந்த சான்றிதழ் தான் எங்களுக்கு வந்து வெளியில் ஒரு வெளிநாடு வேலைக்கு போகிறதுக்கோ, எங்கே ஒரு மெயின்டெனன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்கு சேர்றதுக்கோ ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி நிறுவனங்கள் கொடுக்கக்கூடிய சான்றிதழை அரசு கொடுத்தா நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் நன்றி. Thank you.